விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரைஸ் ஃபலோ பல்சஸ், அதாவது நெல்லுக்கு பிறகு நம்ம போடக்கூடிய மிதி உளுந்து, இது ப்ரிடாமினண்டா எங்கெங்க போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், கடலூர், தஞ்சாவூர் இந்த மாதிரி பகுதிகளில் இந்த மிதி உளுந்து போடுற கல்ச்சர் வந்து இருக்குங்க. இந்த மிதி உளுந்தோட பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்றத வந்து பாத்துருவோங்க. நம்மளுடைய நெல்லினுடைய அறுவடைக்கு ஒரு 4 நாள் முன்னாடி அந்த ஈரப்பதம் இருக்கும் போதே உளுந்து அல்லது வந்து பச்சை பயிறு இது போன்ற பயிர்கள் வந்து தூவி விட்டுருவாங்க. தூவி விட்டதுக்கு அப்புறம் அந்த நெல்லினுடைய அறுவடைக்கு அப்புறம் இதை நல்லா தழைஞ்சு வளருதுங்க. இதுதாங்க மிதி உளுந்து அல்லது ரைஸ் ஃபேலோ பல்சஸ் அப்படின்னு சொல்றோம். இதனுடைய அட்வான்டேஜஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது முதல் அட்வான்டேஜ் நைட்ரஜன் ஃபிக்சேஷன், அதாவது தலைச்சத்தை வந்து இது வந்து மண்ணுக்கு கொடுக்குதுங்க. எப்படி கொடுக்குது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதி உளுந்தினுடைய வேர் முடிச்சுக்கல்ல, நம்ம உளுந்து பயிர் இருக்குதுங்களே, அதோட வேர் முடிச்சுக்கல்ல வந்து நைட்ரஜன் சத்து வந்து இருக்குங்க. அது நிலத்துக்கு தரப்படுதுங்க. அதே போல இதன் மூலியமாக மண்ணுடைய வளம் மிக அதிகரிக்க செய்யுது. அதே போல மண்ணினுடைய அமைப்பு முறையும் மிக சிறப்பா மாறுதுங்க. அதே போல கிராப் ரொட்டேஷன், அதாவது நெல்லு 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 இந்த மாதிரி நம்ம போடாம நடுக்க நம்ம உளுந்து பயிரையோ இல்ல வந்து பச்சை பயிரையோ கல்டிவேட் பண்ணும்போது மண்ணுடைய வளம் வந்து அதிகரிக்கப்படுது. அதே போல மண்ணுடைய ஈல்டு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாகுதுங்க. நம்ம இந்த மாதிரி மிதி உளுந்து அல்லது வந்து பச்சை பயிர் கல்டிவேட் பண்ணும்போது இதுதாங்க இந்த மிதி உளுந்து அல்லது ரைஸ் பல்சஸோட பயன்பாடுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதே போல விவசாயம் தொடர்பான அனைத்து காணொலிகளுக்கும் நம்மளுடைய Youtube vivasayi சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.